இன்னைக்கு சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை படைச்சிருக்காராமா. எந்த ஒரு அரசியல்வாதியுமே செய்ய முடியாத அவ்வளோ பெரிய சாதனையை வந்து சீமான் அவர்கள் செஞ்சிருக்காராமா. இதை வந்து நான் சொல்லலைங்க, செய்தி ஊடகங்கள் சொல்ல. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபர் சொல்லியிருக்காரு. இது பத்தாவதுக்கு தளபதி விஜய் அவர்கள்ட்ட இந்த நபர் ஒரு சவால் விட்டுருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சீமான் அவர்கள் அப்படி இன்னும் உலக சாதனை பண்ணிட்டாரு, அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களை எதுக்காக இதுக்குள்ள இழுக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய தாளை அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த பகுதியில உழவர் பாசறை சார்பா கல்லிருக்கும் போராட்டம் நடந்தது. இந்த போராட்டம் யாரோட தலைமையில் நடந்ததுன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரான சீமான் அவரோட தலைமையில தான் இந்த ஒரு போராட்டமே நடந்துச்சு. ஆக்சுவலி இந்த போராட்டத்துல என்ன நடந்ததுன்னா, பனை மரத்துல கல் கல் கட்டி வச்சிருந்தாங்க. நம்ம சீமான் அவர்கள் அந்த பனை மரத்து மேலே ஏறி அந்த கல்லை இறக்கி கீழே கொண்டு வந்து பனை ஓலையில ஊற்றி அதை வந்து குடிச்சாரு. குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு நபர் இருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி செஞ்சிருக்காரு, உலகத்திலே மிகப்பெரிய தலைவர் இவரு தான், எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்யாத மிகப்பெரிய சாதனை இது. ஒரு அரசியல்வாதி பனைமரத்து மேலே ஏறி கல்லை இறக்கி அதுவும் சாதாரணமா மக்களோட சேர்ந்து ஒரு பனை இலையில ஊத்தி குடிக்கிறாரு. இதை விட ஒரு சிறந்த தலைவன் யாராவது இருப்பாங்களா? இதை விட ஒரு சிறந்த தலைவன் யாராச்சும் இருக்க முடியுமா? இதையே வந்து ஒரு விஜயால பண்ண முடியுமா? விஜய் வந்து ஒரு மரத்து மேல ஏறி கல்லை இறக்க சொல்லுங்க பார்க்கலாம், முடிஞ்சிருமா? அவரால ஏற முடியுமா? இல்லை இறக்கத்தான் முடியுமா? இன்னைக்கு சீமான் அவர்கள் பனை மரத்து மேல ஏறி கல்லை இறக்கி மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணி இருக்காரு, உலக சாதனை இது அப்படின்ட்டு அந்த பக்கத்துல இருக்கிற நபர் புகழாரமா பேசியிருந்தாரு. ஆக்சுவலி அங்க நடக்கிற அந்த போராட்டத்துல இவங்க யாரை பத்தி மெயினா பேசணும்? ஆளும் அரசாங்கத்தை பத்தி பேசணும். இந்த கல்லை யார் தடை பண்ணாங்களோ அவங்கள பத்தி பேசணும். அதே மாதிரி மத்திய அரசாங்கத்தை பத்தி பேசணும். மத்திய அரசாங்கம் உள்ள தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும் அப்படின்லாம் பேசணும். ஆனா அதையெல்லாம் விட்டு போட்டு தளபதி விஜய் அவர்களால பனைமரம் ஏற முடியுமா, இப்படி ஒரு கள்ளத்தை இறக்க முடியுமா அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது புரியல. யாரை நோக்கிய போராட்டம் அப்படிங்கிறது இல்ல. தளபதி விஜய்க்கு எதிரான போராட்டமா? தளபதி விஜய் அவர்கள் தான் கல்லை இறக்க வேண்டாம், கல்லை குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரா? ஸோ யாரை நோக்கி இந்த போராட்டம் நகருது அப்படிங்கிறது இந்த இடத்துல யாருக்குமே தெரியாம போயிடுச்சு இவர் பண்ண இந்த காரியத்தினால. இதெல்லாம் பரவாயில்ல, சீமான் அவர்கள் உலக சாதனை பண்ணிட்டாருன்னு சொன்னாரு. அப்படி அவர் என்ன உலக சாதனை பண்ணிட்டாரு? லைனா மூங்கில கட்டி வச்சிருக்காங்க மேலே ஏறக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பனை மரத்து மேலே ஏறிட்டு கல்லை இறக்கிட்டா அவர் வந்து உலக சாதனை படைச்சதா அர்த்தமா? அப்ப எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் பணமா, எத்தனை பேர் இந்த பனைமரம் ஏறும் தொழிலை செய்யக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை தொழிலாளர்கள் இருக்காங்க? அப்போ உலக சாதனைன்னு பார்த்தோம்னா உலகத்தில் இருக்கிற எல்லா சாதனையாளர்களும் நம்ம ஊர்ல தான் இருப்பாங்க. ஸோ ஸோ அந்த அளவுக்கு பனைமரம் ஏறும் தொழிலாளர்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க. ஏதோ ஒன்று பண்ணணும், மக்கள் மத்தியில் நம்மளோட பேரை சுற்றி வர கொண்டு வந்துகிட்டே இருக்கணும், ஏதோ ஒரு இடத்துல நம்மளோட பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கறக்காக ஒரு போராட்டம் நடத்துவோமே அப்படின்ட்டு போராட்டம் நடத்துறதுல எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. மொத்தத்துல இவங்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை என்னன்னா, தளபதி விஜய் அவர்கள் கட்சி நடத்திட்டு இருக்காரு, அவர் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிறது தான் இவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கும் போல் இருக்கு. அதனாலதான் என்ன பண்ணாலும் கடைசியில் அங்க சுத்தி இங்க சுத்தி விஜய்கிட்டே வராங்க எல்லாரும். சரி மக்களே, சீமான் அவர்கள் இந்த பனைமரத்து மேல ஏறி இற கல்லை இறக்கி குடிச்சு இந்த ஒரு சம்பவத்தை பத்தின, இந்த ஒரு போராட்டத்தை பத்தின உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.